ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் 6th standard second டேர்மில் அலகு 2 மின்னியல் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்கவும். இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம் எது? வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம் மின்கலம். ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் சி மின்கலம். கேள்வி 2, மின்சாரம் தயாரிக்கப்படும் இடம் எது? மின்சாரம் தயாரிக்கப்படுகின்ற இடம் மின் உற்பத்தி நிலையம். ரெண்டுக்கான பதில் மின் உற்பத்தி நிலையம். கேள்வி 3, மின்கல அடுக்கின் சரியான குறியீட்டை தேர்ந்தெடு. இதில் சரியான குறியீடு எது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கேள்வி 4, கீழ்கண்ட மின்சுற்றுகளில் எதில் மின் விளக்கு ஒளிரும்? இதில் எது கனெக்ஷன் கரெக்டாக இருக்குது அப்படின்றது தான் பார்க்கணும். அந்த பல்போடைய எதுலேயுமே கனெக்ட் ஆகலை பாருங்கள். ஆப்ஷன் ஏ, பி, சி மூணுமே கனெக்ட் ஆகலை. டியில் மட்டும்தான் கீழே அந்த ரெட் கலர் வயல் வந்து அந்த பல்போட கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போது எதில் மின் விளக்கு ஒளிரும் அப்படின்னா நம்ம கனெக்ட் பண்ணால் மட்டும்தான் ஒளிரும். அதனால் டி தான் கரெக்டு. கேள்வி 5, கீழ்கண்டவற்றுள் எது நற்கடத்தி? இதில் மரம், அழிப்பான், நெகிழி இதெல்லாமே வந்து கடத்தியில் வராது, வெளியில் மட்டும்தான் நற்கடத்தி. 5க்கான பதில் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கோடிட்ட இடங்களை நிரப்புக. கேள்வி 1, டேஷ் பொருட்கள் தன் வழியே மின்னோட்டம் செல்ல அனுமதிக்குது. மின்கடத்தி தான் பொருட்கள் தன் வழியே மின்னோட்டம் செல்ல அனுமதிக்குது. ஒன்றுக்கான பதில் மின்கடத்தி. கேள்வி 2, ஒரு மூடிய மின்சுற்றினுள் பாயும் மின்சாரம் டேஷ் எனப்படும். ஒரு மூடிய மின்சுற்றினுள் பாய்கின்ற மின்சாரம் மின்னோட்டம் எனப்படும். ரெண்டுக்கான பதில் மின்னோட்டம். கேள்வி 3, டேஷ் என்பது மின் சுற்றை திறக்க அல்லது மூட உதவும் சாதனம். சாவி அப்படிங்கிறது மின் சுற்றை திறக்க அல்லது மூட உதவுற சாதனம். மூணுக்கான பதில் சாவி. கேள்வி 4, மின்கலனில் குறியீட்டில் பெரிய செங்குத்து கோடு டேஷ் முனையை குறிக்கும். மின்கலனில் குறியீட்டில் பெரிய செங்குத்து கோடு நேர்முனையை குறிக்கும். நாலுக்கான பதில் நேர். கேள்வி 5, இரண்டு அல்லது அதற்கு மேம்பட்ட மின்கலன்களுடைய தொகுப்புக்கு என்ன பேர் அப்படின்னா மின்கல அடுக்கு அப்படின்னு பேர். ஐந்துக்கான பதில் மின்கல அடுக்கு. அடுத்து தேர்ட் ரோமன், சரியா தவறான்னு பார்த்துடலாம். கேள்வி 1, பக்க இணைப்பை மின் சுற்றில் ஒன்றுக்கு மேம்பட்ட முன்னோட்ட பாதைகளில் உண்டு. இது வந்து கரெக்டு தான். கேள்வி 2, இரண்டு மின்கலன்களை கொண்டு உருவாக்கப்படுகின்ற மின்கல அடுக்கில் ஒரு மின்கலத்தில் எதிர்முனையை மற்றொரு மின்கலத்தின் எதிர்முனையோடு இணைக்கணும். இது வந்து தவறு.
எதிர்முனையை தான் நேர்முனையோடு இணைக்கணும். எதிர்முனையை மற்றொரு மின்கலத்தை நேர்முனையோடு இணைக்கணும். இது போல் வந்திருந்தால் இது வந்து ரைட்டு. ரெண்டுமே எதிர்முனை எதிர்முனை அப்படின்னும் பொழுது இது வந்து தவறு. கேள்வி 3, சாவி என்பது மின் சுற்றினை திறக்க அல்லது மூடப்படுகின்ற ஒரு மின் சாதனம். இது வந்து கரெக்டு தான். கேள்வி 4, தூயநீர் என்பது ஒரு நற்கடத்தி ஆகும். இது வந்து தவறு. 5, துணை மின்கலன்களை ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த முடியும். அப்படி இல்லை, நிறைய முறை பயன்படுத்தலாம். அதனால் அது வந்து தவறு. அடுத்து பொறுத்துக்க பார்த்துடலாம். குறியீடு கொடுத்துருக்காங்க, அது பக்கத்தில் அதுக்கான ஆன்சர் கொடுத்துருக்காங்க. 1க்கு பதில் வந்து மின்கல அடுக்கு, ரெண்டாவதுக்கு ஆன்சர் ஒளிராத மின்விளக்கு, மூன்றாவதுக்கு திறந்த சாவி, நான்காவதுக்கு ஒளிரும் மின்விளக்கு, ஐந்தாவதுக்கு மின்கலன். அடுத்து இது வந்து எது கரெக்ட் பண்ணி மாறி மாறி இருக்குது சென்டென்ஸு, அதை எப்படி நம்ம வந்து சென்டென்ஸை ஃபார்ம் பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். முதல்ல வர்றது வேதி, ரெண்டாவது ஆற்றலை, மூன்றாவது மின்னாற்றலாக, நான்காவது மாற்றும், ஐந்தாவது சாதனம், ஆறாவது மின்கலம், ஏழாவது ஆகும் இருக்குது. இது இப்போ எப்படி எழுதுறது அப்படின்னா, வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம் மின்கலன் ஆகும் அப்படின்னு சென்டென்ஸை ஃபார்ம் பண்ணணும். இதோட இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions முடியுது.